I guess இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளை கழிச்சலை கோழிக்கு இப்போ வந்துடுச்சுன்னா அதை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்துலாம். நம்ம வந்து இயற்கை முறையில் தான் நம்ம இப்போ வந்து இந்த குணத்தை பார்க்க போகிறோம், மருத்துவ குணத்தை. பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஒரு டைம் வாரத்துக்கு நம்ம 2 டைம் 3 டைம் போட்டோம்னா உங்களுக்கு வெள்ளை கழிச்சல் அந்த கோழி சாகும் வர அந்த வெள்ளை கழிச்சல் நோயே வராது. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து குப்பைமேனி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கீழ்நெல்லிக்காய், கீழநெல்லின்னு சொல்லுவாங்கள்ல அது, அதுக்கப்புறம் வந்து ஒரு தயிர் பாக்கெட்டுப்பா. இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக்சியில் வந்து அப்படியே போடுறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் மையம், அது இந்த புது மிக்சியோட இந்த மையம் நீங்கள் போட்டு இது வந்து நீங்கள் உரல் இருந்தாலும் உரலில் போட்டு இடிச்சிக்கலாம், அப்படி இல்லைனா மிக்சியில் போட்டு உடனே அடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த தலையெல்லாம் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே போட்டு அடிங்க. அப்புறம் துளசியும் போட்டுங்க, ஏன்னா 4 வரை இருக்கணும். கீழநெல்லி, துளசி, குப்பைமேனி, தயிர், சின்ன வெங்காயம், இது 4 இருந்தாலே போதும். நம்ம வந்து வெள்ளை கழிச்சி நோயில் வந்து குணப்படுத்திடலாம். இது வந்து வரத்துக்கு முன்னாடியும் போடலாம், வந்ததுக்கு அப்புறம் போடலாம். இந்த வீடியோ இப்போ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து நம்ம எல்லா கோழிக்குமே போட போகிறோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து குஞ்சு கோழி இப்போ தான் ஒரு எத்தனை ஒரு மாதம் தான் இருக்குது பொரிஞ்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கம்பில் கலந்து போட போகிறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா கம்பில் கொஞ்சமாக கலந்து கோழிக்கு வந்து பிசைஞ்சு கொஞ்சம் நாள் ஊறட்டோன்னு இப்போ கோழி குஞ்சுக்கு வந்து வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பெரிய கோழிக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து கம்பு வைக்க மாட்டோம். பெரிய கோழிக்கு நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி தான் வைப்போம். அதனால் இதை வந்து நம்ம வந்து இந்த மருந்தை வந்து அப்படியே வாயிலையும் ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தாலும் போடலாம். இல்லைன்னா நம்ம வந்து அரிசியில் எதனா தீவனத்தில் கலந்து வைக்கிறதாலும் கலந்து வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரிய கோழிக்கு என்ன பண்ண போகிறோம்னா, அரிசி வந்து ஒரு பிடி அரிசி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அந்த மருந்தெல்லாம் அரைச்சி வச்சிருப்போம்ல, அதில் கொஞ்சம் ஊற்றிட்டு இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது கூட தண்ணி கிண்ணி எதையுமே ஆட் பண்ணக்கூடாது. வெறும் தயிர் மட்டும், தயிர் ஊற்றி அடிச்சுன்னா சீக்கிரம் மஞ்சிடும் அது. இப்போ நல்லா போட்டு இது நல்லா அப்படியே பிசைஞ்சிட்டு இதை அப்படியே கோழிக்கு வச்சுன்னு வச்சுக்கோங்க, கோழி வந்து வேறு லெவலுக்கு துண்ணும், நோயும் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. வெள்ளை கழிச்சல் இது முற்றிலுமாக 100% வந்து இது வந்து குணமாக்கிடும் வெள்ளை கழிச்சலை. ஏன்னா நம்ம வந்து இயற்கை முறையில் தான் நம்ம வந்து இதை பின்பற்றுறோம். அதனால் இது எந்த சைடு எஃபெக்ட்டுக்கும் கோழிக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ நம்ம கோழிக்கு வந்து வச்சிட்டோம். நம்ம காலையிலேருந்து வந்து கோழிக்கு தீனியே போடவில்லை. தீனி போடாதுன்னு பார்த்திங்கன்னா கூட்டு வச்ச உடனே எல்லா கோழியும் அடித்து பிச்சுக்கிட்டு வந்து நல்லா கொத்தி எடுக்குதுங்க. பார்த்திங்கன்னா அந்த பெரிய கோழி எதுவுமே விட மாட்டேங்குது, கொத்தி கொத்தி தடுத்துது. பாருங்கள் நம்மளே இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த உங்கள் நண்பர்கள் யாருனா கோழி வர மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. இப்போ கோழி வந்து எல்லா கோழி வந்து கொத்தி கொத்தி துண்ணுது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது முழுக்க முழுக்க நம்ம வந்து இயற்கை முறையில் தான் இப்போ பின்பற்றிருக்கோம். சைடு எஃபெக்ட் எதுவுமே வரதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ சின்ன சின்ன நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ தூரமாக ஒரு கிராமத்தில் இருக்கவங்க அவங்க வந்து சிட்டிக்குள்ளே வந்து மருந்து வாங்க முடியலைன்னா நம்ம வந்து இந்த இயற்கை முறையில் நம்ம வந்து இதே பின்பற்றிக்கலாம். நம்ம கோழிக்கு வந்து எப்போயுமே நோவே வரதுக்கு வாய்ப்பே இல்லை. 100% நம்ம கோழிக்கு வந்து நோவே வராது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு.